உலகில் எவ்வளவோ கொடிய விலங்குகள் இருந்தாலும் மனிதர்களுக்கு பாம்பு என்றால் மிகப்பெரிய பயம் இருக்கிறது. அந்த வகையில் 10 கொடிய பாம்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பாம்புகள் காடுகளிலும் மனிதர்கள் வாழக்கூடிய இடத்திலும் வசிப்பதன் காரணமாக துரதிருஷ்டவசமாக சில சமயங்கள்ல மனிதர்களை தாக்குவது உண்டு. அந்த வகையில உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஒவ்வொரு ஆண்டும் பாம்பு கடித்து சுமார் 81,000 1,38,000 வரைக்கும் மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அல்லது இறப்பு ஏற்படுகிறது. ஒரு ஆண்டிற்கு அதிகபட்சமாக 5.4 மில்லியன் மக்கள் பாம்பினால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்ற கூற்றினை உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. விஷ பாம்பால் பாதிக்கப்பட்டவர்களை மாற்றி அமைக்கப்பட்ட உமிழ்நீர் சுரப்பி உற்பத்தி செய்யப்படும் நச்சுப் பொருட்களால் கொன்று விடுகின்றன. இத்தகைய விஷம் மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக உருவாகி பாதிக்கப்பட்டவருக்கு கடுமையான எதிர்வினையை ஏற்படுத்துகிறது. அசையாமை, இரத்த கசிவு முதல் திசு இறப்பு மற்றும் வீக்கம் வரை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட மிகவும் கொடிய பாம்புகள் 10 வகையை இங்கே பார்க்கலாம். 10ஆம் இடத்துல கருப்பு மாம்போ. தென் ஆப்பிரிக்காவின் கொடிய வகை பாம்புகள்ல இந்த கருப்பு மாம்போ முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. இந்த பாம்பின் விஷமானது 2 சொட்டு கொடுத்தால் போதும் ஒருவர் இறக்கும் நிலைக்கு செல்வார்கள் என்று லைவ் சென்ஸ் தெரிவித்துள்ளது. இந்த பாம்பின் வாயில் உள்ளே இருக்கும் விஷம் கருமையான மை நிறத்தின் அடிப்படையிலே கருப்பு மாம்போ என்ற பெயரானது இந்த பாம்பிற்கு வழங்கப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த பாம்பின் நிறம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். சராசரியாக 8 அடி 2.5 மீட்டர் நீளம் கொண்டது. ஒரு மணிக்கு 19 கிலோமீட்டர் வேகத்தில் நகரக்கூடியது. இந்த பாம்பின் ஒவ்வொரு கோரை பல்லிலும் 2 முதல் 3 சொட்டு விஷம் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆரம்பத்திலிருந்தே கொடிய விஷத்தை கக்கும் ஒரு பாம்பாக பார்க்கப்படுகிறது. இந்த கருப்பு மாம்போவின் முதிர்ந்த வயதில் 20 சொட்டுக்கள் வரை அவற்றால் விஷத்தை சேமிக்க முடியும். இந்த பாம்பு கடித்தால் எப்போதுமேனாலும் மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. 9வது இடத்துல ஃபெர்டி லான்ஸ். இந்த ஃபெர்டி லான்ஸ் வகை பாம்புகள் மத்திய மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் மிக அதிகமாக காணப்படுகின்றன. இந்த பாம்பு கடித்தால் இறக்க தொடங்கும் போது ஒரு நபரின் உடல் திசுக்கள் கருமையாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிவப்பு திசுக்களை கருமையாக மாற்றக்கூடிய மிக கொடிய நச்சுத்தன்மை உள்ள பாம்பாக இருக்கிறது. மத்திய மற்றும் தென் அமெரிக்காவில் வாழும் இந்த ஃபெர்டிலான்ஸ் வகை பாம்புகள் சுமார் 3.9 முதல் 8.2 அடி வரை நீளம் கொண்டதாகவும், அதாவது 1.2 மீட்டரிலிருந்து 2.5 மீட்டர் வரை நீளம் கொண்டதாகவும், 13 பவுண்ட் சுமார் 6 கிலோ எடை கொண்டதாகவும் இருக்கிறது. மத்திய அமெரிக்காவில் உள்ள கொடிய பாம்புகளிலே இது ஒரு மிக முக்கியமான பாம்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதன் விஷம் தாக்கும் தன்மையானது மிக வீரியமாக இருக்கிறது. 8ஆம் இடத்துல பும்ஸ்லாங் வகை பாம்புகள். இந்த வகை பாம்புகள் கடித்தால் இரத்தப்போக்கு ஏற்படுகிறது. இவை தென்னாப்பிரிக்காவின் பச்சை மர பாம்புகள் என்று அழைக்கப்படுகின்றது.
கட்டை விரலை கடித்த சுமார் 24 மணி நேரத்திற்கு பிறகு கண், நுரையீரல், சிறுநீரகம், இதயம், மூளை ஆகியவற்றில் பாதிப்பு ஏற்படுகிறது. இரத்தப்போக்கு காரணமாக உயிரிழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வகை பாம்புகள் ஆப்பிரிக்கா முழுவதிலும் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாது நமீபியா, ஜிம்பாப்வே போன்ற நாடுகளிலும் வாழ்கிறது. மிக நச்சுத்தன்மை வாய்ந்த பாம்புகளில் ஒன்றாக கருதப்படக்கூடிய இந்த பும்ஸ்லாங் வகையான பாம்புகள் பற்களின் தேவை இல்லாத போது அந்த கோரை பற்களை வாயுக்குள் மடித்து வைத்துக் கொள்கிறது. மற்ற கொடிய பாம்புகளைப் போல இதுவும் கொடிய விஷத்தை கொண்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் உள் மற்றும் வெளி என இரண்டு வகையிலுமே இரத்தப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த பாம்பிற்கு முட்டை வடிவ தலையும் பெரிய கண்களும் மற்றும் பிரகாசமான பச்சை வடிவ உடலுடன் பும்ஸ்லாங் வகை பாம்புகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகான தோற்றத்தில் இருக்கும். தென்னாப்பிரிக்காவில் உள்ள தேசிய பல்லுயிர் கழகத்தின் கூற்றுப்படி இந்த பாம்பு அதன் கழுத்தை 2 மடங்கு உயர்த்தி பார்க்கக்கூடிய அளவிற்கு பெரியதாக இருக்கிறது மற்றும் இதன் தோற்றம் பிரகாசமான ஒளிர் நிறம் கொண்ட பச்சை வடிவத்தில் இருக்கிறது. பும்ஸ்லாங் வகை பாம்புகள் கடித்தால் நிச்சயம் மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும், சிலர் அதிர்ஷ்டவசமாக சரியான முறையில் சிகிச்சை எடுக்கும் போது உயிர் பிழைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. 7ஆம் இடத்துல கிழக்கு புலி பாம்புகள். இந்த வகை பாம்புகள் ஆண்டிற்கு சராசரியாக ஒரு மனிதரை கொல்கிறது. ஆஸ்திரேலியாவின் மலைகள் மற்றும் புல்வெளிகளில் பூர்வீகமாக கொண்ட கிழக்கு புலி பாம்பு அதன் உடலில் உள்ள மஞ்சள் மற்றும் கருப்பு பட்டைகள் பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த பாம்பு கடித்தால் சராசரியாக 15 நிமிடத்தில் விஷத்தை உருவாக்கி மிக விரைவில் மனிதரை கொல்லக்கூடிய வகையில் அதிக நச்சுத்தன்மை கொண்டுள்ளது என்று பல்கலைக்கழக ஆராய்ச்சி குறிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. 6ஆம் இடத்துல ரஸ்லின் வைஃபர். இந்த வகையான பாம்புகள் உண்மையில் வீரியன் வகை பாம்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. மிக கொடிய விஷம் கொண்ட வீரியன் வகை பாம்புகளாக கருதப்படுகிறது. இந்தியாவில் ஆண்டிற்கு பல மனிதர்கள் இதனால் தாக்கப்படுகின்றனர். பல ஆய்வு அறிக்கைகளின்படி இந்த வகை உயிரினம் வைப்பர் மிகவும் கொடிய விஷம் கொண்ட பாம்பு வகையாக பார்க்கப்படுகிறது. இந்தியா மட்டுமல்லாது இலங்கையிலும் இரவு நேரங்களில் வீரியன் நெல் வயல்களில் ஓய்வெடுக்க விரும்புகிறது. அறுவடை நேரத்தில் அதிகப்படியான விவசாயிகளை தாக்கக்கூடிய வாய்ப்பும் அதனால் மோசமான உயிரிழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வீரியன் வகை பாம்புகள் கடித்தால் கடுமையான சிறுநீரக செயலிழப்பு, இரத்தப்போக்கு மற்றும் பல உறுப்புகளில் சேதம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இதன் விஷத்தன்மை என்பது சில உறுப்புகளை செயலிழக்க செய்வதால் பக்கவாதம் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உருவாகிறது. பெரும்பாலும் இந்த வீரியன் வகை பாம்புகள் கடிக்கும் போது சிறுநீரக செயல் இழப்பின் மூலமாக தான் உயிரிழப்பு அதிகமாக நிகழ்கிறது. ஐந்தாவது இடத்துல சா வைஃபர் வீரியன் பாம்புகள். இந்த பாம்பு சிவப்பு நிறத்திலும் மிக அதிக நச்சுத்தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது. இந்தியாவின் நாகப்பாம்புடன் ஒப்பிடுகையில் மிக சிறியதாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் விஷத்தன்மை என்பது மிக கொடியதாக அமைந்திருக்கிறது. இந்த பாம்பு கடித்தவுடன் தொடர்ந்து இரத்தப்போக்கு, வீக்கம், தலைவலி, உடல்வலி என அனைத்திலும் வலி மிக அதிகமாக ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட நேரிடுகிறது. மேலும் அதிகமாக சிறுநீரகம் பாதிக்கப்படுவதால் உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படுகின்றன என்பதை ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இருப்பினும் இந்த பாம்பு கடித்த சில மணி நேரங்களில் சரியான மருத்துவ சிகிச்சை எடுக்கும்போது பல உயிரிழப்புகள் தடுக்கப்படும். நான்காம் இடத்துல ஃபாண்டாக்ரைட் வகை பாம்புகள். இந்த வகை பாம்புகள் கொடிய நச்சுத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. இவை கடித்தால் நுரையீரல் செயல்படாமல் உயிரிழப்பு ஏற்படுகிறது. இந்த வகையான பாம்புகள் பகலில் மெதுவாகவும் இருட்டில் மிக விரைவாகவும் நகரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கிறது. மேலும் இரவு நேரங்களில் அதிக கடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த பாம்பின் விஷமானது தசைகளை முடக்கி நுரையீரலுக்குள் காற்று நுழைவதை தடுக்கிறது. எனவே மூச்சு திணறல் ஏற்பட்டு இறப்பு ஏற்பட காரணமாக அமைகிறது. இருப்பினும் சரியான மருத்துவ சிகிச்சையை அரை மணி நேரத்திற்குள் மேற்கொண்டால் உயிரிழப்பை தடுக்கவும் முடியும் என்று ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. மூன்றாம் இடத்துல கிங் கோப்ரா, அரச நாக ராஜ நாகம். உலகிலே மிக நீளமான பாம்பும் விஷம் அதிகம் கொண்டதாக இந்த பாம்பு வகை இருக்கிறது. இதனுடைய நீளம் சுமார் 18 அடி வரை இருக்கும். அதாவது 5.4 மீட்டர் வரை இருக்கும். மேலும் இந்த பாம்பின் பார்வையானது கிட்டத்தட்ட 330 அடி, அதாவது 100 மீட்டர் வரைக்கும் இதனுடைய பார்வை இருக்கிறது. எனவே நபரை கண்டால் அங்கிருந்து சென்று விடுகிறது. அச்சுறுத்தல் ஏற்படும் போது மிக கொடிய முறையில் தாக்கக்கூடிய, அதுவும் கழுத்து பகுதியில் உள்ள எலும்புகளை தாக்கக்கூடிய விஷத்தை கக்குகின்றன. இந்த வகை பாம்புகள் உடலின் நீளத்தில் 1/3 பகுதியை தரையிலிருந்து தூக்கி பார்க்க முடியும். இந்த பாம்பின் கடியில் சுமார் 7 மில்லி லிட்டர் விஷத்தை கக்குகிறது. மேலும் மிக விரைவாக 3-4 முறை கடிக்க முயலும். ஒரு கடி கடித்தால் ஒரு மனிதன் 15 நிமிடத்திற்குள்ளும், வயது வந்த யானை சில மணி நேரத்திற்குள்ளும் கொல்லும் அளவிற்கு விஷத்தன்மை மிக வீரியமாக பெற்றது இந்த வகை பாம்பு. இரண்டாம் இடத்துல கடலோர தைபான். இந்த வகை பாம்புகள் நம்ப முடியாத அளவிற்கு வேகமானது. இந்த வகையான பாம்புகள் கடலோர பகுதிகள் மற்றும் ஈர காடுகளில் வாழ்கின்றன. அச்சுறுத்தலின் போது எதிரிகளுக்கு இதன் விஷத்தை கக்குகிறது. இந்த வகை பாம்புகள் தனது உடலின் நீளத்தை முழுவதும் தரையிலிருந்து தூக்கும். மிக வேகமாக செல்லக்கூடிய வகை பாம்புகள்ல இந்த பாம்பு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. முதலாம் இடத்தில் உள்நாட்டு தாய்பான். உலகிலே மிக கொடிய விஷம் கொண்ட பாம்பாக இந்த பாம்பு வகைகள்தான் இருக்கின்றன. தைபான் வகை பாம்புகள். இதனுடைய விஷம் இரைப்பையை தாக்குகிறது. இவை பெரும்பாலும் குயின்ஸ்லாந்து, ஆஸ்திரேலியாவின் தெற்கு பகுதிகளிலும் காணப்படுகின்றது. கடலோர காடுகளிலும் இந்த தைவான் வகை பாம்புகள் காணப்படுகின்றன. இந்த தைவான் வகை பாம்புகள் உடலை எஸ் வடிவில் சுருக்கக்கூடிய அமைப்பையும் பெற்றிருக்கிறது. ஆபத்து நேரங்களில் இதன் விஷ மூலப்பொருட்கள் மற்ற உயிரினங்களிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கிறது. உலகிலே மிக கொடிய விஷம் கொண்ட இந்த தைவான் வகை பாம்புகள் நச்சுக்களை மிக அதிகமாக செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.